என்னம்மா, உன் புருஷன் வீட்டை ரெடி பண்ணிட்டானா? இல்லை இன்னும் ஒரு நாலு வருஷம் வேணுமான்னு போய் கேட்டுட்டு வா போ. சுத்தமா சரியே இல்லாத மனுஷனா இருக்கான். எப்படிதான் இப்படிப்பட்டவன்லாம் வீட்டில் வச்சு வளர்க்குறாங்களோ? இவன் மேல தப்பா இல்லை இவன் குடும்பத்து மேல தப்பான்னு தெரில.
இப்போதான்ப்பா கேட்டேன், வீடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுட்டு கூப்பிட வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்மா, அவன் வருவான், நீ போவ. நீயும் நினச்சிக்கிட்டே இரு, நானும் நினச்சிக்கிட்டே இருக்கேன். எதுவும் நடக்காது. நீ இங்கே தான் கடைசி வரையும் இருக்கணும் போல.
அப்ப என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேக்கான். நீ தானே கல்யாணம் பண்ணி வச்ச, நானா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? அப்ப நீ அனுபவி. என்ன கல்யாணம் பண்ணி வச்ச நீயும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நானும் அனுபவிக்கிறது மட்டும் இல்லாம என் பிள்ளையும் சேர்ந்து அனுபவிக்குது.
கல்யாணம் பண்ணி வருஷ கணக்கில் ஆச்சு. இப்போ பேசி என்ன பிரயோஜனம்? வீடு வீடு பார்த்தானா கிளம்பு. பிள்ளைய மட்டும் இங்கே விட்டுட்டு போ.
பிள்ளையெல்லாம் நான் விட மாட்டேன்ப்பா, கூடயே கூட்டு போயிடுவேன்.
நான்லாம் பிள்ளைய அனுப்ப மாட்டேம்மா. நான் பார்த்து வளர்த்துட்டேன், அதெல்லாம் முடியாது.
டேய், இந்த பொருளெல்லாம் போதுமாடா தனியாக போகிறதுக்கு? இல்லை இன்னும் ஏதாவது பொருள் வாங்கணுமா?
டேய், வீட்டுக்கு தேவையான பொருள் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீ ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வா.
என்னடா சொல்கிற? இப்பயே அப்படியே காசு தண்ணியாக இறைச்சிட்டு இருக்கேன். தனியாக வேற போகணும். எவ்வளோ செலவாகும் தெரியலையே.
நீ கல்யாணம் ஆன புதுசுலேயே தனியாக கூட்டு போயிருந்தேன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொருளாக சேர்த்துருக்கலாம். உன் மாமனாரும் தந்திருப்பாரு. நீ இந்த டயத்தில் கூட்டு போனால் அவர் உன் பொண்டாட்டி பிள்ளைக்கே நிறையா செலவழிச்சிட்டாரு. கண்டிப்பாக உன் கையில் காசே தரமாட்டார். அது மட்டும் இல்லாமல் நீ அவங்க கிட்ட வந்து வாங்கின காசு பணம் எதையும் கொடுக்கல. நீ தான்டா போடணும்.
டேய், என் மாமனார் ஒரு முட்டாள்டா. இப்போ நான் காசு கேட்டாலும் கொடுப்பாரு, கடன் வாங்கியாவது தருவாரு. ஏன்னா அவருக்கு அவர் பொண்ணும் அவரோட பேத்தியும் ரொம்ப முக்கியம்.
உனக்கு கிடைச்ச மாதிரி வாழ்க்கை கிடைக்கணும். எது சொன்னாலும் ஏமாந்துட்டு சரி சரின்னு கேட்குற பொண்டாட்டி, பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம்ன்ட்டு நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிற மாமனார் மாமியார். எனக்கெல்லாம் அப்படி கிடைக்குமோ கிடைக்காதோ.
கல்யாணம் பண்ணு, அப்புறம் எப்படி உங்களை ஜால்ரா அடிக்க வைக்கிறதுன்னு நான் உனக்கு சொல்லி தரேன்.
இனிமேலாவது திருந்துடா, அந்த பிள்ளைக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாத. தனியாக போனேன்னா அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு உண்மையான புருஷனாக இரு.
பாப்போம் பாப்போம், வா கிளம்பலாம். பொருளே நிறைய வாங்கணும். நீ இங்க நின்று இப்படியே பேசிட்டு இருக்காத. யாராவது உங்ககிட்ட போய் அட்வைஸ் அட்வைஸ்ன்னு கேட்குறாங்களா? இவங்களா வர்றாங்க, பேசுறாங்க, மாப்பிள்ளை இது பண்றான் மாப்பிள்ளை அது பண்றான்னு அட்வைஸ் கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையிலேயே ஓராயிரம் ஓட்டை இருக்கு. ஹம்.
தான் முதுக கழுவ வக்கில்லாதவன் ஊர்ல இருக்க அத்தனை பேர் முதுகுலையும் அழுக்கு இருக்குன்னு சொன்னானா. இவன் கதை அந்த கதை தான். ஒழுங்கா வந்த பொண்டாட்டி கூட வாழ வக்கில்லாம அனுப்பிச்சு விட்டுட்டு இப்ப புது பொண்டாட்டியை தேடிட்டு இருக்கான்.
நம்ம அவன் நல்லதுக்கு தான் சொன்னோம், அவன் தப்பாக நினச்சிட்டானோ என்னமோ.
அண்ணே
அது யாருப்பா என் கூட பிறந்தது?
அண்ணே உங்களுக்கு என்னண்ணே வேணும்?
பாத்திர கடைக்கு வந்து என்ன கேட்போம், போப்பா பாத்திரத்தை காமி.
தம்பி, ஒரு தனி குடும்பம்க்கு எவ்வளோ பாத்திரம் தேவையோ அத்தனையும் காமி.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அண்ணே?
ஏன்பா அப்படி கேக்குற? ஏன் என்னை பார்த்தா கல்யாணம் ஆனவன் மாதிரி தெரியலையா?
இல்லண்ணே, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதான் கேட்டேன்.
ஐயோ அம்மாட்ட சொன்னா திட்டு விழுமோ? அப்புறம் கம்மியாக மார்க் எடுத்தா திட்டாம மடியில் தூக்கி வச்சு கொஞ்சவா செய்வாங்க. இதை காமிக்காம இருக்கலான்னா ஸ்கூலில் வேற அடி விழுமே, ஏன் சைன் வாங்கிட்டு வரலன்னு. சரி, அங்கே போய் அத்தனை பேருக்கு முன்னாடி அடி வாங்குறதுக்கு எங்கள் அம்மா கிட்ட ரெண்டு அடி வாங்கிட்டு சைனோட போனால் சரியாக இருக்கும். பெசாட்டிக்கு இதையே செஞ்சிடலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல அடி வாங்க தான் போகிறோம். அது வீடுன்னா கொஞ்சம் வெளியில் தெரியாமல் மரியாதையாக போயிடும். சரி அம்மா அம்மா
என்ன இவ கூப்பிடுறதே ஒரு மாதிரி இருக்கு, ரொம்ப கொஞ்சரா. என்ன என்ன தப்பு பண்ண? நீங்க வா முத.
அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த இதில் கொஞ்சம் சைன் மட்டும் போட்டு விடுவேன்.
எங்க கூட பார்க்கலாம்.
இந்தா கேட்ச் பிடிச்சிக்கோ.
அடியாத்தி, அடி பாவி மவளே, ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? கையில கொடுக்கறத தூக்கி எறிகிற, என்ன மரியாதை பழகுற நீ?
அம்மா வேணாம், என்னை அடிக்காத, அப்படியே அடிச்சேன்னா வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன்.
இங்க வா, என்ன மரியாதை பழகுற? ஆ, பொம்பளை பிள்ளை என்ன வேலையை பாக்குற? ஒரு விஷயத்த சொல்லணும்னா உண்மை சொல்லுவோம் தெரியல, கையில மரியாதையா கொடுக்குறியா அந்த நோட்டை? நோட்டை தூக்கி எறிகிற. இப்படிதான் உனக்கு ஸ்கூல்ல சொல்லி தராங்களா? யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா தூக்கி எறிங்க. சரி, இதுவா இருக்க போய் தூக்கி எறிஞ்ச, கத்தி கடப்பாருன்னா அதையும் தூக்கி எறிஞ்சிருவியா?
ஐயோ அது கொலை, அதை நான் பண்ண மாட்டேன்.
மரியாதையா இறங்குடி நீனு. இனிமே இப்படி செய்வியா செய்வியா செய்வியாடி?
ஐயோ அம்மா நான் தெரியாமல் தூக்கி எறிஞ்சிட்டேம்மா.
ஆ, பிள்ளைங்க அம்மா அப்பாக்கு வர வர நல்லாவே மரியாதை தரீங்க. அவன் என்னன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வர்றான், நீ என்னன்னா நோட்டை தூக்கி மூஞ்சில எறிகிற.
ஐயோ இங்கேருந்து ஓடிடுறேன், இல்லை அம்மா வெளுத்து எரிஞ்சிருவா. அம்மா தலையை சுற்றி தூக்கி போட்டாலும் போட்டுருவா போல, அவ்வளோ கோவத்தில் இருக்கா.
ஐயோ, அம்மா தூக்கி எறிஞ்ச ஸ்பீடில் செருப்பு இன்னும் அடிக்குதே.
இங்க வா மொத, என்னத்தை தூக்கி எறிஞ்ச வா, இப்ப அதை பார்க்கலாம்.
ஐயோ, அதை பார்த்தா இன்னும் அடி விழுமே. அம்மா மன்னிச்சிரும்மா, இனிமே அப்படி நான் பண்ண மாட்டேம்மா.
நீ வா மொத, நான் அதையும் பார்த்துட்டு மீதியையும் பார்த்துறேன். உன்னை என்ன செய்ய ஏது செய்ய முடிவு எடுத்துறேன். எல்லா பாடத்துலயும் ஃபெயிலா? நீ படிக்க லாய்க்கில்ல, நீ போய் வீட்டு வேலையை பாரு போ.
அம்மா இப்போ தானம்மா அடிச்ச, கை காலெல்லாம் வலிக்குதும்மா.
நான் வேணா வந்து அமுக்கி விடவா?
ஏன் இவ்வளோ திட்டிட்டு இருக்கு? என்ன விஷயமா இருக்கும்? ஓ, இந்த புக்கு தான் காரணமா? எங்க பாப்போம். தமிழில் இருபத்தஞ்சு, சரி. அப்போ இங்கிலீஷில் பத்து, சரி. கணக்கில் முட்டை, ஆ சூப்பர். சரி, வேற என்ன இருக்கு? மீதி ரெண்டு ஏதோ போட்டிருக்காங்க இங்கிலீஷில், நம்மளுக்கு தெரியலையே. சரி, ஆனால் அதில் ஒன்றில் அஞ்சு, ஒன்றில் ரெண்டு. Super super. நம்ம குடும்ப மானத்தை கரெக்டாக காப்பாத்துறான். எதுவும் படிக்காம சும்மா போயிட்டு போயிட்டு வர்றான் கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக. போய் தடுக்கலாம்னு நினச்சோம், வேணாம் வேணாம், அவன் நல்லா அடி வாங்கட்டும். படிக்காத பிள்ளை வீட்டுக்கு எதுக்கு? அது என் பிள்ளையா இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிக்க தான் செய்வேன். அவ வேற எல்லாட்டையும் சேலஞ்ச் பண்ணி வச்சிருக்கான். என் பிள்ளைய நான் காலேஜ் வரைய படிக்க வச்சு ஒரு டிகிரியை வாங்க வச்சு எல்லாரும் முன்னாடியும் நான் நிப்பாட்டுவேன்னு.
ஆ சரி சரிங்க, செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்.
என்னக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
என் மாமி என் வாழைத்தோப்பை வித்து எல்லாருக்கும் பங்கு பிரிக்க போறாங்களாம். அப்ப அந்த காசு வந்துச்சுன்னா கொஞ்சம் வீட்டுக்கு உபயோகமா இருக்கும்.
ஏன்க்கா அந்த பிள்ளையால பால் காய்ச்சி நடத்த முடியாம போச்சு, உனக்கு ஏதாவது வருத்தமா இருக்கா?
பின்ன இல்லாம இருக்குமா என்ன? போ, காசு மிச்சம் நினைச்சிட்டு போக வேண்டியதுதான். ஆனா அந்த சாப்பாட்டுக்கு கொடுத்த காசு மட்டும் வாங்க முடியாதுல்ல, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
சரி விடு, அந்த சாப்பாட்டை வாங்கி அன்னதானம் பண்ணிடலாம். இல்லாட்டி இந்த வயசானவங்க, இந்த அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். எத்தனையோ பேர் சாப்பாட்டுக்கு இல்லாம தான் இருக்காங்க. நம்மளால தினமும் கொடுக்க முடியாது, ஏதாவது ஒரு வேளையாவது கொடுக்க முடியுமேன்னு சந்தோஷப்பட வேண்டியதுதான்.